எங்களுக்கு bjp அரசு இனிமே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அப்படி பேசினவங்களை எல்லாரையுமே கொலை செய்கிற அளவுக்கு போகிறதும் கூட மிக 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 அச்சுறுத்தல் அளிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. சின்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே கடையை மூடிட்டாங்க. அதனால நிறைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழை எளிய மக்கள் முன்னாடி போய் முதல்ல போய் நிற்கிறது, ஒரு உதவிக்காக போய் நிற்கிறது தோழர்கள் கிட்ட தான் போய் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட தோழர்களை வளர்த்தெடுத்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது அப்படின்றதுனால தான். அதுக்கப்புறம் நாங்கள் பத்து மணிக்கு காலையில் சந்தித்தோம், நாலு மணிக்கு தடை விதிச்சிட்டாங்க.
வணக்கம். தமிழ் சமூகத்தை பொறுத்தவரை குறிப்பிட்ட வெகு சிலர் தான் களத்தில் இறங்கி மக்களுக்காக நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதில் மிக முக்கியமானவர் நீங்கள். நீங்கள் இந்த சமூகம் சார்ந்து செயல்படுவதற்கு எது உங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு?
வணக்கம். சினிமாவில் கொஞ்சம் பிரபலமாக இருக்கும் அப்படின்ற போது சில விஷயங்கள் நம்ம சொன்னோம்னா பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னுடைய ஒரு twenty four twenty five years அந்த டைமில் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு சில விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்குது அப்படின்னு உணர்ந்தேன் நான். ஏன்னா நம்ம சொல்லும்போது அது காது கொடுத்து கேட்குறாங்க. அப்போ காது கொடுத்து கேட்குறவங்க சில நேரத்தில் அது பின்பற்றுறதற்கு வழி இருக்குது அப்படின்ற போது அந்த சான்ஸ் நம்ம விட்டுறக்கூடாது. எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையிறது கிடையாது, எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வி கிடைக்கிறது கிடையாது. அது எதனால அப்படின்னு யோசிச்ச போது இதெல்லாமே சாத்தியப்படுத்தக்கூடியவங்க அதிகாரத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. உதாரணத்துக்கு வந்து டூ தௌசண்ட் டென்னில் பிடி டெக்னாலஜி வரக்கூடாது, மரபணு மாற்று பயிர் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, இந்தியாவுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இயக்கமே நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். கலைஞர் அவர்கள் தான் அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, dmk ஆட்சியில் இருந்தபோது அவரை நாங்கள் காலையில் பத்து மணிக்கு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்திலிருந்தே அவங்க நான் எங்கள் எங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாரம் கழித்து கொடுத்தாங்க. பட் அந்த ஒரு வாரத்தில் நிறைய விஷயங்களை கேட்டு கேட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க சிஎம் ஆஃபீஸ்லேருந்து. எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சோம். ஸோ நாங்கள் போகும்போது எல்லாத்தையும் அவர் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ நாங்கள் போய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் கொண்டு போனோம். ஆக்சுவலாக கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு, சார் இந்த மரபணு மாற்று கத்திரிக்காய் வந்ததுன்னா இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு கிடைக்காது, இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டோம், இதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க லாஸ்ட்டாக அப்படின்னு அவர் சிரிச்சுட்டு நாங்கள் கொண்டு போன கடிதங்கள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே புரிஞ்சுது. ரொம்ப வேதனை தெரிஞ்சது அவருடைய முகத்தில். இந்த மாதிரி பண்ணுறாங்களா, இந்த பூமிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நினச்சது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் பத்து மணிக்கு காலையில் சந்தித்தோம், நாலு மணிக்கு தடை விதிச்சிட்டாரு.
தம்
அப்போது எந்த கட்சியுமே சாராதவங்க நாங்கள், கலைஞர்களாக ஒரு இந்திய பிரஜையாக நாங்கள் போய் ஒரு அப்பீல் வைக்கும்போது நல்ல விஷயத்துக்கான ஒரு ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்ச போது, அதுக்கு முன்னாடி கூட நிறைய விஷயத்தை வந்து நாங்கள் வெளிப்படையாக பேசுவோம். இந்த மாதிரி செய்யாதீங்க, இது நல்லதில்லை மக்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு நேரத்தில் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய காதில் கப்படாதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசையோட அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களுக்கு அப்படி பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு bjp ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போராட வேண்டிய விஷயங்கள் வந்து அப்படி அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு அப்படின்றது தான் மிக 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 வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலை உணர்ந்திருக்கோம் நாங்கள். நாங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போது கலைஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு உலகம் நம்ம நாட்டில் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள், இயக்குனர்கள், நாடகவியலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கோம். எங்களுக்கு bjp அரசு இனிமே வேண்டாம், எதற்காக வேண்டாம் அப்படின்றத பற்றியும் பேசியிருக்கோம். நமக்கு வந்து எதையும் எதை பற்றியும் பேசுறதுக்கான உரிமை இல்லை அப்படின்ற மாதிரியும், பேச வந்துட்டவங்களை எல்லாரையுமே இந்தியாவுக்கே எதிரானவங்க அப்படின்ற மாதிரியும், இந்து மதத்துக்கே எதிரானவங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சித்தரிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டு அது ரொம்ப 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 அபாயகரமான ஒரு சூழல் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் அப்படி பேசினவங்களை எல்லாரையுமே கொலை செய்கிற அளவுக்கு போகிறதும் கூட மிக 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 அச்சுறுத்தல் அளிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றது தான். இப்போ இதில் வந்து கையெழுத்திட்டு இருக்கிற அனுராக் காஷ்யப் முதல் கொண்டு அந்த மாதிரி டைரக்டர்ஸ் எல்லாமே எந்த கட்சியுமே சார்ந்தவங்க கிடையாது.
ஓகே. இந்த தேர்தலுக்கு பல கலைஞர் நேரடியாக களத்துக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழ் சமூகத்தில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, அதிமுகவோ திமுகவோ இப்படி பிரதான பெரிய கட்சிகளுக்கு தான் கலைஞர்களோட ஆதரவுகள் இருக்கும் பொதுவாக.
ம்
ஆனால் இந்த election இல் தான் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் பல எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடதுசாரி கருத்து கொண்ட, முற்போக்கு கருத்து கொண்ட ஒரு அமைப்பை சார்ந்த வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம் ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன் இதில் நீங்கள் பங்கேற்கிறீங்க?
இந்த காலகட்டத்தில் இது எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் உருவாகி இருக்கும்போது கலைஞர்கள் சும்மா இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை தான்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற கலைஞர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்திருக்கிற எல்லா திரைப்படங்களுமே வந்து எந்த மாதிரியான சிந்தனை முன்னெடுத்து செல்கிறது அப்படின்றதும், அவங்க நாங்கள் நடிச்சிருக்கிற சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இந்த மாதிரி பூ ராமுவாக இருக்கட்டும், இவங்க நாங்கள் எல்லாருமே நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே என்ன மாதிரியான பின்புலத்தோடு நாங்கள் இயங்கி இருக்கோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். நாங்கள் யாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க கிடையாது. ஆனால் இந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஆர்ட் ஸ்பேஸ்லேருந்து ஒரு குரல் கொடுக்கும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர்களை பார்த்தோம், நம்ம முக்கியமாக பிஆர்என்னையும் வந்து சுவேவையும் பார்த்தோம்னா ஒரு எழுத்தாளரை முன்னிறுத்தி இருக்காங்க. அவர் எழுதியிருக்கிற விஷயங்களெல்லாம் என்ன, அவர் செயல்பட்டு இருக்கிற விஷயங்களெல்லாம் என்ன, கீழடிக்காக எவ்வளோ அவர் போராடி இருக்காரு. அவருடைய எழுத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அப்புறம் வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை அவ்வளோ அளவுக்கு அந்த அளவுக்கு ஆழமாக போயிருப்பார். இப்போ அந்த மாதிரியான ஒரு செயற்பாட்டாளர், அந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர், மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய வாழ்வை தெரிஞ்சிருக்கிற, வலிகளை உணர்ந்திருக்கிற ஒரு எழுத்தாளர் மக்களவையில் போய் நமக்கான விஷயங்களை பேசி பெற்று கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால, ஏன்னா அது அந்த அறிவு இருக்கிற ஒரு ஆள் வந்து சுத்தமாக மதுரையை பற்றி வந்து அவருக்கு இன்ச் இன்ச்சாக தெரிகிற ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே அளவுக்கு தான் வந்து தோழர் பி ஆர் நடராஜன் அவர்களும் அதே அளவுக்கு தான். இதுக்கு முன்னாடி அவர் இருக்கும்போது என்னென்னலாம் வேலை செஞ்சுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போதும், இப்போ என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்றது பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கிறதுனால. ஸோ கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் எப்போவுமே வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் மக்கள் எந்த கட்சியில் சார்புடையவங்களாக இருந்தாலும் கூட ஏழை எளிய மக்கள் முன்னாடி போய் முதல்ல போய் நிற்கிறது, ஒரு உதவிக்காக போய் நிற்கிறது தோழர்கள் கிட்ட தான் போய் நிற்கிறாங்க. அதை நான் வந்து கண் கூட நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்களா வர்றாங்க, இல்லை பொதுவாக ஒரு பிரச்சனை, ஒரு வெள்ளம் மாதிரியோ இந்த மாதிரியோ பிரச்சனை வரும்போது தோழர்கள் தான் முதல் முதல்ல போய் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்த்துருக்கும்போது, அப்படிப்பட்ட தோழர்களை வளர்த்தெடுத்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது. அப்படின்றதுனால தான் நல்லா செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டை நம்ம பார்க்கும்போது ஏன் அவங்கள நம்ம வெற்றி அடைய செய்யறதுக்கான ஒரு சின்ன சப்போர்ட்டை நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கேன்.
குறைந்தபட்சம் நீங்க யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு அவசியம் இல்லை, ஆனா யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் சி ஜிஎஸ்டி வரி சட்டம், அதுக்கப்புறம் வந்து பண மதிப்பீடு, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலை பாதிக்கிற மாதிரியான இந்த சாகர் மாலா, இந்த மாதிரியான திட்டங்கள், அதே நேரத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எளிய மக்களை பாதிக்கிற மாதிரியான விஷயங்களையே இப்போ என்ன சொல்கிறாங்க, எளிய மக்களுக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அவங்க செஞ்சிட்ருக்கிறது எல்லாமே வந்து எளிய மக்களுக்கு எதிரான ஒரு விஷயந்தான். எல்லா கார்ப்பரேட்ஸுக்கு எப்படியெல்லாம் இவங்க வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அவங்களுக்கு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதானி குரூப்புக்கும் அம்பானிக்கும் தான் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்படின்ற போது அவருடைய அவங்களுடைய சார்பு, bjp யுடைய சார்பு யாரோட இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடுது. ஸோ பண மதிப்பிழப்பீடு செஞ்ச போது யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஏழை மக்கள் தான். சின்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே கடையை மூடிட்டாங்க. அதனால நிறைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்ற போது அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க இவங்க? இவங்க bjp யை சார்ந்த ஒருத்தரே விஷம் சாப்பிட்டுட்டு நான் கடன் தொல்லையால் நான் விஷம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு இறந்து போயிருக்காரு அந்த பிரகாஷ் பாண்டே அப்படின்றவர். ஸோ எல்லாருக்குமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உணர வேண்டியிருக்கு. அதே மாதிரி வந்து யார் வரக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக யங்ஸ்டர்ஸ் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. யங்ஸ்டர்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரு ஓட்டு உரிமை வந்து புதிய ஒரு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு இந்த ஓட்டுரிமை வந்திருக்கிறதுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் செலவு பண்ணுங்க. யார் கேண்டிடேட்டு, அவங்க என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க, நம்ம ஊருக்கு தேவையானது என்ன, நம்மளுடைய பகுதிக்கு தேவையானது என்ன அப்படின்றத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆளாக யார் இருக்காங்க அப்படின்னு இப்போ தான் எல்லா இன்டர்நெட்டும் எல்லா செய்திகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரு தருது. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு உங்களுடைய ஓட்டை நீங்கள் சரின்னு நினைக்கிற ஆளுக்கு போடுங்க. தவிர இந்த நான் யாரையுமே பற்றி யாரை பற்றியுமே நான் தெரிஞ்சுக்க மாட்டேன், அதனால நான் நோட்டாவுக்கு போட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னா, நான் எதையுமே படிக்கலை அதனால நான் எக்ஸாமும் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் படித்து எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் எல்லாரும் முன்னேற முடியும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு உங்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்படின்ற போது நம்ம நாடு முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கங்க. யார் சரின்னு உங்கள் மனசுக்கு படுதோ அவங்களுக்கு நீங்கள் சரியான விதத்தில் ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.